டக்கரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். 40 அடி ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கப்பா ஸ்ட்ரீட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. சுற்றியுமே உங்களுக்கு வீடு இருக்கிற நிறைந்த ஏரியாங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க, ஜென்யூனாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. ஃபினிஷிங்கில் பக்காவாக வந்துருக்குங்க. வால் டைல்ஸ்லாம் பிராண்டட் தான் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. TV unit, pooja unit, cupboard work வந்துருச்சுங்க. மாடர்ன் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க வித்து டைனிங் ஹாலோட உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே வந்துடுது உங்களுக்கு. அட்டாச்சு வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸுங்க. அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராவோடு கோல்வெளி பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவு 20க்கு 60ங்க. செங்கலை கட்டின பில்டிங்கு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 56 லட்சம் தாங்க. அது நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடை வாங்கணும்னு நினச்சாலோ புக் பண்ணணும்னு நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.